அன்பு உறவுகளே வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். பொதுவாக இன்னைக்கு இன்னைக்கு ஒரு டாப்பிக்கை பார்க்கலான்ட்டு இருக்கோம். ஒரு டாப்பிக்குங்கிறத விட இன்னைக்கு மிக முக்கியமான நாள் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த டாப்பிக்கை நம்ம பார்க்க இருக்கோம். பொதுவாக இந்த பூமி பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்னது மனிதர்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அது கிடையவே கிடையாது. இந்த பூமியில் ஊர்வன, பரப்பன, நடப்பன, நீந்துவன, இப்படி இன்னும் சில அரிய வகை நுண்ணுயிரிகள் உட்பட அனைத்திற்கும் சொந்தமானது தான் வந்து என்ன இந்த பூமி. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா பறவைகளை பற்றி பார்க்க இருக்கோம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து உலக அதாவது தேசிய பறவைகள் தினமாக வந்து இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பறவைகளை பற்றி ஒரு சின்ன ஒரு நாலு வரி வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இன்றைக்கி பூமியை வந்து ஒரு பசுமை போர்வையாக எது வச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் பறவைகள் தான். இந்த பறவைகள் இல்லைன்னா பூமியானது ஒரு பெரிய பொட்டக்காடாக போயிடும். பொட்டக்காடாக இருந்து ஒரு வறண்ட பூமியாக வந்து எது ஆக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பறவைகள் தான். ஏன்னு கேட்டால் அதுதான் தான் உண்ணக்கூடிய பழங்கள், விதைகள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அதோட எச்சத்தில் அங்கங்கே விழுகிற போது தான் அதுதான் முளைச்சி மழை பெய்கிற போது முளைச்சி என்ன ஆகிடுது அப்படின்னா பசுமையான உலகை வந்து உருவாக்குது. உருவாக்குறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா
எங்க இப்ப பரவிட்டு தான் போறோம். இங்க போறதுக்கு என்ன கிளம்ப? அப்படியே கொண்டக்கடலையோட வந்தா போதும்.
உருவாக்குறது எதுன்னு கேட்டிங்கன்னா பறவைகள் தான். ஓகேவா? இன்னைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தாவரங்கள் வளரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி விவசாயம் தான். இந்தியா ஒரு விவசாய நாடு. அப்போ தாவரத்தை நம்பி தான் நம்ம இந்தியாவே இருக்குது. அந்த தாவரங்கள் வந்து இப்போ நம்ம விதைச்சோன்னா வந்துடுதா? இல்லை. அந்த தாவரங்களை அழிக்கிறது எது? பல்வேறு வகையான பூச்சிகள், புழுக்கள் வந்து அழிச்சிரும். இந்த இதை வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த பறவைகள் தான் அந்த பூச்சிகளையும் புழுக்களையும் சாப்பிட்டு இரையாக்கி மீண்டும் அதே கழிவுகளாக வந்து போடுறதுனால விவசாயம் வந்து செழிச்சு கா செழித்து காணப்படுது. அப்போ எவ்வளவு பாருங்கள் பறவைகள் வந்து நமக்கு நல்லது பண்ணிகிட்ருக்குன்னு. இன்னும் சொல்லப்போனால் கடந்த முப்பது ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சத அறுபது சதவீதம் பறவை இனங்கள் வந்து சுத்தமாக அழிஞ்சிருச்சு. அதில் பார்த்திங்கன்னா நம்ம சிட்டுக்குருவியை வந்து நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உயிரினம். அதை நம்ம பாதுகாக்கிறதுக்காக அங்கங்கே நம்ம என்ன பண்ணணும், வெயில் காலங்களில் நமக்கு தண்ணி இருக்கோ இல்லையோ, ஏதோ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு மரத்துக்கிட்டேயோ ஒரு ஓரத்துலேயோ நீங்கள் தண்ணி இரைகள் வைத்தா அதுக பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நம்ம இந்தியாவை வளப்படுத்தும். அதாவது இந்தியாவை வளப்படுத்துங்கிறத விட இந்த சுற்றுச்சூழலான பூமியை வந்து பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான உயிரினம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பறவைகள். அந்த நாளை தேசிய பறவைகள் தினமாக இன்றைக்கி என்ன நாள், ஜனவரி அஞ்சு வந்து கடைபிடித்து வருகிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எவ்வளவுக்கு எவ்வளவு பறவைகள் மேலே நீங்கள் அதிக அன்பு வச்சு நாட்டை வளப்படுத்தணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் முருகேசன்.